இது பார்த்தீங்கன்னா புள்ளையார் தேர். புள்ளையார் தேர் is meant for குட்டி பசங்க. விறு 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 விறுன்னு இழுத்துட்டு ஃபர்ஸ்ட் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. எஸ், இட்லி,
ட்ரெடிஷ்னல் தேரோட்ட பிரேக்ஃபாஸ்டா
தீயல், நிறைய மொச்சை, கொண்டக்கடலை, சேனை.
ஓட்டத்தீயல். அப்புறம் எல்லாத்தையும் ஒரு ரவுண்ட் விட்றாம அவனே.
நல்லா இருக்காமோ பானைக்கு? ஹாய் மக்களே, welcome back to CG couple vlogs. நான் உங்க துர்கா. இது என்னோட தொந்தரவு கோகுல் பிரசாத். ஸோ இந்த வீடியோவில் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா one of the famous festivals வந்து சுசீந்திரம் தேரோட்டம், அதுதான் பார்க்க போகிறோம். சுசீந்திரம் தேரோட்டம்னாலே பார்த்தீங்கன்னா மொத நாளே வந்து ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் ஆகிடும். மொத நாள் நைட்டு பேசிக்லி என்னன்னா சாப்பாடு வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ சின்ன வயசில் எப்படி இருக்கும்னா தேரோட்டத்துக்கு சாப்பாடு எல்லாம் கட்டிக்கிட்டு ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே, என்னோட சித்தி அத்தைங்க எல்லாரும் சேர்ந்து போய் தேரோட்டம் முடிச்சுட்டு கோவில் பக்கத்துல எங்கேயாவது சாப்பிடுவோம், இல்லைன்னா கன்னியாகுமரி போய் அங்கே உட்காந்து சாப்பிடுவோம்.
மாமா என்ன பண்றாங்கம்மோ?
ஸோ அதெல்லாம் தான்.
தேங்காய் எப்படி திருவுறாங்க? மாமா எப்படி தேங்காய் திருவுறாங்க சொல்லு, எப்படி திருவுறாங்க?
வெக்க வந்துருச்சு.
இதாங்க நைட்டே டீ எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தூங்கிடுவோம். காலையில எந்திரிச்சதும் பார்த்தீங்கன்னா இட்லி செஞ்சு சுட்டு வடைக்கு வேற ரெடி பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
ஸோ வடையெல்லாம்
இட்லி, வடை, தீயல் எல்லாத்தையும் ஏன் அழுவுறீங்க?
ஸோ அதெல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு
தேரோட்டம்னாலே இந்த தீயல் தான்.
எக்ஸாக்ட்லி
அதுதான் மெயின்.
எங்கள் அம்மா சொன்னதுக்கே எங்கள் அம்மாவுக்கு வெக்கமா இருக்கு, அதனால அவங்க சைலண்டா சொல்றாங்க.
கேட்டிருக்க.
சுசீந்திரம் தேரோட்டம் என்றாலே theeyal is the main dish.
ம் O
Okay, so theeyal வந்து கண்டிப்பா வச்சுட்டு
ம்
சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு போய் சாப்பிடுவாங்க.
நாங்கள், அதாவது நானே சின்ன வயசுல இருந்தப்போ அப்படிதான் நாங்கள் போயிருக்கோம். தேங்காய் வறுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சேனை இது எதுக்கு?
அதுக்குதான் இதை போடுறதுக்கு தான்.
ஓகே, எல்லாம் ஓகே. இதை அடுத்து வறுப்பாங்க. ஓ சாரி, இவர் வழியை மறைச்சிட்டு நிற்கிறாரா?
காலைல விழுந்தாங்க.
அரை மணி நேரமா கையை மாத்தி மாத்தி வறுத்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் முடியல. ஃபைனலி
படம் முடிஞ்சிருச்சு. நல்ல படம், கண்டிப்பா பாருங்க.
அரை மணி நேரமாக வறுத்து டயர்ல ஒருத்தர் உட்கார்ந்துட்டார். அங்க ஒருத்தரை பார்த்து பார்த்து இன்னொருத்தர் டயர்ல உட்கார்ந்துருக்கார்.
என்ன துப்பிட்டே இருக்கீங்க தேவி?
மாங்காய் கோஸ் ரெடி பண்ணது மிளகா நெடியிடுச்சு. இங்க பாத்தீங்கன்னா தீயல் கொதித்து கொண்டிருக்கிறது. இனி அதுல இந்த கடலை மட்டும் சேர்க்கிற வேலை மட்டும்தான். தெரிகிறதா ஏன் நாங்க தும்முனோன்னு?
அதெல்லாம் தும்மல் வரலையா?
செஃப் துர்காதேவி.
உப்பு தெரியுதா?
ம், சமைக்கிறதா இல்லை, அட்லீஸ்ட் ஏதாவது ஒழுங்கா பண்ணலாம்ல. நன்றி.
வடை, பருப்பு வடை
இன்னைக்கு இப்போ போட்டுருவீங்களா?
நான் போட்டு ரசத்துலயும் கொஞ்சம் போட்டு வச்சுக்கலாம். ரசம் போடுவோமா?
வடையெல்லாம் செய்கிறாங்களா?
சிம்பிளி பார்த்தீங்கன்னா காலையில எந்திரிக்கணும், குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து எல்லாத்தையும் சாப்பிடுவோம்.
அப்போ சாப்பிட்டுட்டு போக மாட்டோமா?
அது இட்லி சாப்பிடுவோம், லஞ்சோடது.
ஓ, மதிய சாப்பாடு.
ஆமா, எல்லாத்தையுமே இது ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நாளைக்கு வேலை கம்மியா இருக்கும்.
ஆ, சத்தம்
எஸ். ஆச்சி என்ன பண்றாங்க அம்மு? எப்படி பண்றாங்க? அப்படி பண்றாங்களா? எப்படி பண்றாங்க? வடையா? ஓகே, ரச வடை. ஸோ தீயல் வடை எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. காலையிலேக்கு பார்த்தீங்கன்னா எந்திரிச்சதும் சாதம் வந்து வடிக்கலாம். நாங்கள் இல்லை நம்ம வடிச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டே போயிடுவோம், வர லேட் ஆகும், வந்து சாப்பிட்ற மாதிரி பண்ணலான்ட்டு அதுக்கும் அரிசி எல்லாமே நைட் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நாங்கள் தூங்கவே போனோம். ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங்கே வந்து எந்திரிச்சிட்டோம். தேர் வந்து 7:30க்கு எடுப்பாங்கன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து 7:30 மணி நினச்சி நினச்சி ஒரு 8:30க்கெலாம் கிளம்பிட்டோம். ஸோ காலையில் பேசிக்காக எந்திரிச்சு இட்லி எல்லாம் வச்சுருந்தாங்க, எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு நாங்கள் கோயில் கிளம்பிட்டோம்.
என்ன சாப்பாடு டேஸ்டா?
Barley treat, தேரோட்ட breakfast.
தேரோட்ட breakfast,
S,
traditional தேரோட்ட பிரேக்ஃபாஸ்டா?
தீயல், நிறைய மொச்சை, கொண்டக்கடலை, சேனை,
டீ, அப்புறம்
ரச வடை உண்டு,
ரசம் வடை,
சட்னி இருக்கு. You want plain vada?
Plain வடையா? ம்.
Sir, இது பேர் மாப்பிள்ளை கவனிப்பு சொல்லுவாங்கல்ல.
மாப்பிள்ளை
சாப்பிடுங்க. நான் வந்து இப்போ மேக் ஓவர் பண்ண போறேன். பாய். எங்க கிளம்பிட்டீங்க? டாட்டா போறீங்களா? பாய். அது பட்டன் கழட்டி சட்டை மாதிரி கூட போடலாம். திருவிழா கடைக்கு இந்த வாங்கிக்கோ, பொம்மை வாங்கிக்கோ.
அது
அது அப்பாவுக்கு வாங்கிக்கோ, அப்பாவுக்கு ஒன்றும் வேண்டாம். அங்க ஆச்சி கணக்கு வேற தனியா. டேய் ஓகே சரி, அம்மாட்ட தெரியாமோ அம்மா வச்சுக்கிறேன்.
நல்ல பிள்ளையா இருக்கானே.
Thank you தங்கம். அப்படியே தந்து எல்லாத்தையும் அம்மாட்ட தந்துரு.
ஏப்பா அடி, நல்லா ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கேன்.
Thank you. அது பார்த்தீங்கல்ல, மருமகள் என்றால் மருமகன் என்ன செய்தீர்கள்?
ஏன்பா ஏன்டி?
அடுத்தது வீட்டுக்கு பெரியவங்க நீங்க, நீங்க தரலையே எதுவுமே எங்க எல்லாருக்கும். எடுங்க.
பெரியவங்கன்னா அவங்க தான் பெரியவங்க.
அப்பெல்லாம் சொல்லக்கூடாது சார்.
நான் என்று 18.
ஃபைனலி போராட்டங்களுக்கு பிறகு அகரன் ரெடி ஆயிட்டார்.
அகரன் ரெடி, அகரன் டாடி ரெடி.
நானும் ரெடி.
Bye bye.
அகரன் ஆல்ரெடி கார்ல ஏறி ஆட ஆரம்பிச்சிட்டாரு. ஏய் பாய். Take diversion. தேரோட்டம்ல பார்த்தீங்கன்னா முக்கியமாக 3 தேர் உண்டுங்க. ஸோ நாங்கள் போகிறதுக்குள்ளாடியே தேர் இழுத்துட்டாங்க. கூட்டம் எல்லாம் நகர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. வண்டி விடுறதுக்கே இடம் இல்லை, நடந்தே போயிருக்கலாம் போல ஆயிடுச்சு. ஸோ கோகுல்ல சபரி வண்டி விட்டு வரேன்னு போயிட்டாங்க.
ஸ்பெஷல் ஃபார் புதுசாக கல்யாணம் ஆனவங்க
நாங்கள் எல்லாரும் நடந்தே போக ஆரம்பிச்சிட்டோம்.
கல்யாண ட்ரெஸ்ஸோடு வந்திருக்காங்கப்பா.
3 தேர் வந்து ஃபஸ்ட்டு மெயின் சாமி தேர், அப்புறமா வந்து அம்மன் சாமி தேர், அப்புறம் பிள்ளையார் தேர். ஸோ வந்து பிள்ளையார் தேர் தான் பார்த்தீங்கன்னா பசங்க, சின்ன பசங்க, லேடிஸ்லாம் எடுப்பாங்க. அம்மன் தேர் ஃபுல்லி லேடிஸ், அப்புறம் பெரிய தேர் வந்து எல்லாரும் கலந்து இழுப்பாங்க. ஸோ இதுதான் 3 தேர். இந்த 3 தேரும் ஆரம்பித்து முடிக்கிற வரையும் சரியான கூட்டம் இருக்குங்க. என்ன நடக்கிறது? ஓகே, தேர் இங்கே திரும்புதுமா? இந்த பக்கம் குட்டி தேர். நாங்கள் வந்து அகரனுக்கு தேரை காட்ட பக்கத்தில் அழைச்சிட்டு போகிறோம். இங்கே இருக்கிற ஃபர்ஸ்ட் தேர் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் தேர். பிள்ளையார் தேர் is meant for குட்டி பசங்க. விறு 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 விறுன்னு இழுத்துட்டு ஃபர்ஸ்ட் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அடுத்து பின்னாடி அம்மன் தேர், அடுத்து பெரிய சாமி தேர் எல்லாமே வருது. லேடிஸ் பசங்க அம்மன் தேர் இழுக்கிறாங்க. ஸோ வரக்கூடியவங்களுக்கு மோர், ஃபேன் எல்லாம் விசிறி எல்லாம் கொடுக்குறாங்க. எங்கன்னு தெரியல.
ஆ பார்த்தேன் விசிறி.
ஸோ அகரனுக்கு பசி வந்துடுச்சு, மாமா சாப்பிட்றாரு. பிள்ளையார் கோயிலுக்குள்ள அப்புறமா தேர் வந்து ஒவ்வொரு இடமா கிராஸ் பண்ண வர வர பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அடுத்ததாக சாப்பாடு எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. சாப்பாடு, மோர், பானைக்கம் இந்த மாதிரி நிறையா கொடுப்பாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல பார்த்தோம், அங்கே வந்து புளியோதரை எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அடுத்து கொஞ்சம் தூரம் கழித்து வந்து பார்த்தாச்சுன்னா அங்கே வந்து பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி கொடுத்தாங்க. ஆனால் சரியான கூட்டம், எங்களால் நுழைஞ்சு நின்று வாங்கிக்க முடியாது.
ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் பார்த்துட்டு அப்படியே வந்தோம். பட் மோர் அதெல்லாம் ஜூஸு மோர் எல்லாமே இஷ்டத்துக்கு இருந்துச்சு. நம்ம எவ்வளோ தேவையோ வாங்கி குடிச்சிக்கலாம். பேசிக்காக வரவங்க எல்லாருக்குமே வந்துட்டு வெயில் இருக்குங்கிறனால இந்த மாதிரி கொடுப்பாங்க. சின்ன வயசுலேருந்தே விசிறி எல்லாமே கொடுப்பாங்க. பட் இந்த வாட்டி எங்களுக்கு விசிறி கிடைக்கல. ஆனால் சின்ன வயசுல எல்லாத்தையுமே சின்ன குழந்தைங்களா போய் இங்கே அது கொடுக்குறாங்க அங்கே இது கொடுக்குறாங்கன்னு ஓடி போய் வாங்கிக்கிட்டே இருப்போம்.
சூர்யா காய்க்கு தப்ப மாட்டேங்கிட்டா. சூர்யா களவாணி பையன் மாதிரி சிரிச்சுட்டான் சார்.
அடுத்து சாப்பிட போறேன்.
ஓ, இங்க அடுத்த சாப்பாடு கொடுக்குறாங்களா? அங்க புளியோதரை, இங்க பிரியாணின்னு நினைக்கிறேன். இசக்கி அம்மன் கோயில் என்பதால் பிரியாணி வீட்டுல செய்யாமலே வந்துடலாம் அழகா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா எங்க மாமா தான் நிக்கிறாரா. ஆனா நாங்க நடுவுல போனா எங்களுக்கு தரமாட்டாரு. அங்கே அங்கே மோரு, சாரி இது பானிக்கம்.
எல்லாத்தையும் ஒரு ரவுண்ட் விடுறாம அவனே
நல்லா இருக்காமோ பானிக்கம்?
இறங்கணுமா?
முன்னாடிலாம் அதாவது 10-15 வருடங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் எல்லார் வீட்டு வராண்டாவும் இருக்கும். ஸோ நாங்கள் வந்து சாப்பாடுலாம் எடுத்துட்டு வந்து இங்கே கூட உட்காந்து சாப்பிடுவோம்.
அம்மா கை பிடிச்சிக்கோ. கலெக்ஷன் பண்ண காசு கொடுக்கவே இல்லையே நீங்க.
போங்க சார். உனக்கு உனக்கும் வாங்குவாங்க அப்பா.
அவன் சாப்பிட்றான்னு இல்லையே, உன் வாய் ரியாக்ஷன் எப்படி போகுது?
உனக்கு பிச்சு பிச்சு கொடுக்குறனால.
ஸோ எல்லாத்தையுமே முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா தேரும் நிலைக்கு நிற்கணும்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். கோகுல் வந்து க்ரௌடுக்குள்ளே மாட்டிக்கிட்டா. நான் அகரனை அழைச்சிட்டு போய் கல் மண்டபத்தில் உட்காந்து காற்று வாங்கிட்டு இருந்தோம். அகரனும் நல்லா தூங்கி எந்திரிக்கணும்னு அங்கே போயிட்டோம். ஸோ கோகுல் தேரெல்லாம் நிலைக்கு நின்னதுக்கு அப்புறமா தான் வந்துட்டு எங்களை பார்க்க வந்தாங்க.
ஸோ ஒரு வழியாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாங்கள் வந்து ஷாப்பிங் வந்துட்டோம்.
எவ்வளோ அது?
அங்கே நிறையா நிறையா கேர்ள்ஸுக்கும் நமக்கு நிறையா கடைகள் இருக்கும், குழந்தைங்களுக்கு நிறையா கடைகள் இருக்கும். ஸோ அதில் நமக்கு தேவையானது எல்லாத்தையுமே வாங்கலான்னு சொல்லிட்டு நான், அம்மா, சூர்யா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு கிளம்பிட்டோம்.
ஓ, இந்த கீழே வெள்ளை பாஸ்கெட்ல பாருங்களா, 50 ரூபாயா? அதுக்கு தான். எந்த டிசைன் வாங்கலாம்? கிருஷ்ணர் இருக்கு, மயில் இருக்கு, இந்த இருக்கு ரவுண்டு. இது ஸ்பெஷல் ஐட்டம் வேணுமா?
அடுத்ததாக வந்து கோகுல், தம்பி, அகரன், அப்பா 3 பேருமே வந்துட்டு காருக்கு போயிட்டாங்க, வீட்டுக்கு கிளம்புறோம்னு சொல்லிட்டு. நான், அம்மா, தம்பி, சூர்யா 4 பேர் மட்டும் மிச்சம் இருக்கிற கடையை ராட்டினம் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் பார்க்கலான்னு சொல்லி கிளம்பி போயிட்டு குட்டி குட்டி ஷாப்பிங்ஸ்லாம் முடிச்சுட்டு ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஓகே, எல்லாரும் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. சொல்லுங்க கோகுல் பிரசாத், எப்படி இருந்துச்சு?
புரிய விடுது.
சாரி, எங்க புள்ள பொறி சாப்பிடுது. சொல்லுங்க, தேரோட்டம் எப்படி இருந்துச்சு?
This was nice. நல்லா இருந்துச்சு. எங்க ஊர் அளவுக்கு இல்ல,
உங்க ஊர்ல தேர் இருக்கா? நோ ஒஃபென்ஸ் மக்களே, ஜஸ்ட் ஃபார் ஃபன்.
நல்லா இருந்துச்சு.
நாங்க சூப்பரா செலிப்ரேட் பண்ணோம். அகரனுக்கும் கோகுல் பிரசாத்துக்கும் இது ஃபர்ஸ்ட் தேர்.
நல்லா இருந்துச்சுலமோ? தேர் நல்லா இருந்துச்சா?
டாட்டா சொல்லு, பாய் சொல்லு.